வாலிப வயது. இந்த வாலிபம் என்று சொல்லக்கூடியது சாதாரண ஒரு விடயம் அல்ல. சஹாபாக்கள், நபிமார்கள், அதுக்கு பிற்பட்ட காலத்திலே வாழ்ந்த நல்லடியார்கள் இந்த வாலிபத்திலே நிறைய விடயங்களை சாதித்திருக்கிறார்கள். 15, 16, 17, 20 வயது, 25 வயது வயதுகளை நிறையவே சாதித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எங்களுக்கு முன்மாதிரி யார்? நடிகரா? இல்லை. எங்களுக்கு முன்மாதிரி யார்? உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரரா? இல்லை. எங்களுக்கு முன்மாதிரி நபிமார்கள், அதற்கு அடுத்ததாக சஹாபாக்கள். கண்ணியமானவர்களே, அந்த முன்மாதிரிகளிலே மிகவும் பிரதானமான ஒரு முன்மாதிரி தான் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எங்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார்களோ அதே போல் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சிறந்த ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்விலே நாம்